நம்பி ஆரூரர் பெருந்தகை மறைக்காட்டு பெருமானை போற்றி பரவி அருகில் இருக்கக்கூடிய அகத்தியான் பள்ளி முதலான தலங்களை பணிந்து கோடி குழகரை சென்று வணங்குகிற பதிகம். அங்கே பெருமான் மட்டுமே அன்றும் இருந்தார், இன்றைக்கும் அப்படித்தான் இருக்கிறார். அங்கே இப்போ தான் ஒரு நாலஞ்சு வீடு பக்கத்தில் இருக்கிறது. முழுக்க முழுக்க ஒரு ஒரு வனப்பகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய கோயிலாக தனித்து இருக்கிறார். எனவே அவரை போய் பார்த்த பொழுது மனம் வருந்தி பெருமான்கிட்ட வேண்டுகிற, பெருமானே, இந்த வழியில் வேடர்கள் பொருள் பறிக்கக்கூடிய இந்த இடத்துல நீ ஏயா இங்கே வந்து இருக்கிற, உனக்கு வேறு இடம் கிடைக்கலையா, இப்படி தனியாக இருக்கிறீங்களே, தனியாக இருந்தீரே என்று வருந்தி பாடுகிற பதிகம் இந்த பதிகமாகும். நம்பி ஆரூர பெருமானுடைய அன்பின் ஆழத்தை வெளிப்படுத்துகிற பதிகங்களில் இதுவும் ஒரு பதிகமாக இருப்பது கோடி குழகர்.
கடிதாய் கடற்காற்று வந்து ஏற்ற கரை மேல் குடிதானயலே இருந்தால் குற்றம் மாமோ கொடியேன் கண்கள் கண்டன கோடி குழகீர் அடிகேள் உமக்க துணையாயிருந்தீரே.
நயலே இருந்தால் குற்றமா கண்கள் கண்டன கோடி குழகி அடிகேள் உமக்கால் துணையாயிருந்தீரே.
முந்தான் கடல் நஞ்சம் உண்ட அதனாலோ பிந்தான் பறவை உபகாரம் செய்தாயோ குன்றா
முந்தான் கடல் நஞ்சம் உண்டதனாலே பிந்தான் பறவை உபாக குன்றா பொழில் சூழ்தரு கோடி குழகா என் தான் தனியே இருந்தாயம் பிரானே.
குழக தான் தனியே இருந்தாயம் மத்தம் மலி சூழ் மறை காடதன் தென்பால் பத்தர் பலர் பாட இருந்த பரமா கொத்தார் பொழில் சூழ் தரு கோடி குழகா எத்தால் தனியே இருந்தாயம்பிரானே.
மலிசூழ் மறைகாடதன் தென்பால் பாட இருந்த கொத்தா பொழில் சூழ்தரு கோடி குழகா எத்தால்
காடே மிக வாரிது காரிகை அஞ்ச கூடி பொங்கில் ஆந்தைகள் கூகை குழறல் தேடி தொண்டர் சாலவும் தீயர் சழக்கர் கோடி குழகா இடம் கோயில் கொண்டாயே.
அடேல் மிக வாரிது காரிகை அஞ்ச பொழில் சூழ் ஆந்தைகள் கூகை வேடே தொண்டர் சாலவும் தீயர் சழக்க கோடி குழகா இடங்கோயில் கொண்டாயே.
மையா தடங்கண்ணி கங்கையாளும் மெய்யாகத்திருந்தனன் வேறிடம் இல்லை.
மையார் தடங்கண்ணி பங்கா கங்கையாளும் மெய்யாகத்தே
கையார் பழை காடு கானோடும் உடனாய் பொய்யார் பொழி கோடிய கோயில் கொண்டாயே.
பழை காடோடன பொய்யார் பொழில் சூழ்
அறவே ஓர் பாகம் அமர்ந்து மரவம் கமழ் மாமரை காடதன் தென்பால் புறவம் பொழில் சூழ்தரு கோடி குழகா இரவே துணையா இருந்தாயம்பிரானே.
அறவேரல் கூடாலையோர் பாகம் அமர்ந்து புறவம் பொழில் சூழ்தரு கோடி குழகா இருந்தாயெம்பிரானே.
அறையும் குழலும் ஒலி பாடல் இயம்ப அறையும் கழல் ஆக்க நின்றாடும் அமுதே உரையா பொழில் சூழ்தரு கோடி குழகா இறைவா தனியே இருந்தாயம்பிரானே. ஒற்றியூர் என்ற ஊனத்தினால் அதுதானோ அற்றபட ஆரூர் அது தகன்றாயோ முற்றாமதி சூடிய கோடி குழகா எற்றால் தனியே இருந்தாயம்பிரானே. நெடியானோடு நான் முகனும் அறிவொண்ணா படியான் பலி கொள்ளும் இடங்குடி இல்லை. கொடியார் பலர் வேடர்கள் வாழும் கரைமேல் அடிகேள் அன்பதாயிடம் கோயில் கொண்டாயே. பாரூர் மலிசூழ் மறை காடதன் தென்பால் ஏறார் பொழில் சூழ் கரு கோடி குழகை ஆரூரன் உரை தனப திவை வல்லார் சீரோ சிவலோக திருப்பவர் தாமே. ஏ.